வணக்கம், இது கார்த்திகா ஹாபிஸ் சேனலுங்க. இந்த ஹாபிஸ் சேனலுக்கு நாங்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரவேற்கிறோம். நாங்கள் இந்த சேனலை பார்த்தீங்கன்னா எங்கிட்ட இருக்கிற ரேர் காயின்ஸ், ஸ்டாம்ப்ஸ், கரன்சிஸ் அதை பற்றி டீட்டெயில்ஸாக கொடுத்து வந்துக்கிட்டு இருக்கோம். இது சேனல் பார்த்தீங்கன்னா புதுசாக கலெக்ஷன் பண்ண வந்து கொஞ்சம் உபயோகமாக இருக்கும். அது காயின்ஸோ அல்லது கரன்சி, ஸ்டாம்ப்ஸ் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து எப்படி பிளான் பண்ணி வந்து வித்தியாசமாக கலெக்ஷன் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் கலெக்ஷன் வந்து வேல்யூ அதிகமாகும். கரன்சிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓல்டு கரன்சிலாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் நீங்கள் வந்து அதிக விலை கொடுத்து வாங்கணும். அப்படி வாங்கினா கூட வந்து நீங்கள் எனக்கு ஒரு ஒரு கோர்வையாக சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் நிறையா பணம் வந்து முதலீடு பண்ணி வாங்கி வைக்கணும். வாங்கி வச்சிட்டிங்கன்னா பின்னாடி வந்து ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் கழிச்சு நீங்கள் ஓரளவுக்கு விற்கலாம். அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து நார்மல் கரன்சிஸே புழக்கத்தில் உள்ளதே கூட நீங்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வந்து வாங்கி வச்சிங்கன்னா பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு கரன்சி கொடுத்துருவோம் பாருங்கள். இது வந்து பாகிஸ்தான் நாட்டு கரன்சி. இதில் பார்க்கலாம், செவன்ட்டி ஃபைவ்னு போட்டிருக்கு பாருங்கள். அதாவது அவங்களும் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் சுதந்திரம் வாங்கினாங்க இல்லையா? ஸோ அவங்க அதை கொண்டாடும் விதமாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து இந்த கரன்சி வெளியிட்டிருக்காங்க. இதிலே பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் இருக்குது, ஃபிஃப்டி ருபீஸ் இருக்குது, அந்த மாதிரிலாம் வித்தியாசமாக இருக்குது. எனக்கு செவன்ட்டி ருபீஸ் கிடச்சிது, ஒன்று வாங்கினேன். உங்களுக்கு வந்து ஒரு ஐடியாவுக்கு தான் வந்து இந்த டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இதில் நாலு பேர் இருக்காங்க பாருங்கள். இது வந்து அவங்க நாட்டு தலைவர்கள். ஒருத்தர் வந்து முகமது அலி ஜின்னா, எல்லாருக்குமே தெரியும், ஹிஸ்ட்ரியில் வரும். இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஃபாத்திமா ஜின்னான்னு சொல்லிட்டு அது அவங்க வந்து அவங்களுடைய தங்கச்சி. அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அல்லாமா இக்பால் அப்படின்ட்டு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு பாகிஸ்தான் ஃபிலாசபர். அதே மாதிரி இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா சார் சையத் அகமத் கான் ஒருத்தர் இருக்கார் பாருங்கள், தொப்பி போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் தான் ச அகமத் கான். அவர் வந்து ஆக்சுவலாக அவர் வந்து அலிகர் யூனிவர்சிட்டி இருக்குது பார்த்தீங்களா உத்தரப்பிரதேசத்தில், அதுவும் தோற்றுவித்தவர் அப்படிங்கிறாங்க. அப்புறம் டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் வந்து கூகுளில் இருக்குது. அதை நீங்கள் இந்த மாதிரி கூட நீங்கள் கலெக்ஷன் பண்ணலாம். அதாவது கமரேட்டிவ் கரன்சிம்பாங்க. எல்லா நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்துக்கு இந்த மாதிரிலாம் வந்து கரன்சி வெளியிட்டிருப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் தேடி கலெக்ட் பண்ணி நீங்கள் வந்து சேர்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஓரளவுக்கு ஜென்ரல் நாலேஜும் உங்களுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் டெவலப் ஆகும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா முகமது அலி ஜின்னா அவர் பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டில் வந்து குவைத்தி ஆசம் அப்படிம்பாங்க, அதாவது கிரேட் லீடர் அப்படின்னு உருதுல வரும். ஸோ இந்த மாதிரி தலைவர்களுக்கு ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து வெவ்வேறமாக கரன்சி வெளியிட்டிருப்பாங்க, கமரேட்டிவ் கரன்சி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து கலெக்ஷன் பண்ணி சேர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கமரேட்டிவ் கரன்சிலாம் வரும் அப்பப்போ. ஏற்கனவே வந்து ஒரு சில கொடுத்துருக்கோம், திருப்பி அதை ஒன்று நாள் உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரிலாம் கூட நீங்கள் வந்து கலெக்ஷன் பண்ணி உங்கள் கலெக்ஷன் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். இதே மாதிரி வந்து காயின்ஸும் இருக்குது. ஏற்கனவே கம்யூனிட்டி காயின்ஸும் கொடுத்துருந்தேன். இதை மேட்ச் பண்ணி கூட நீங்கள் வந்து சேர்க்கலாம். அதாவது செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிருக்கு இல்லையா, ஸோ இந்த currency plus seventy five years coin. So அந்த மாதிரி நீங்கள் வந்து மிங்கிள் பண்ணி கூட வந்து வித்தியாசமாக சேர்க்கலாம். அதுவும் நீங்கள் எப்படி வித்தியாசமாக இன்ஃபார்மேட்டிவாக சேர்க்குறீங்களோ அந்தளவுக்கு வந்து வேல்யூ அதிகமாகும்.
நீங்கள் வந்து நிறைய ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நியூமிஸ்மேட்டிக்ஸ் எக்ஸிபிஷன் நடக்கும். அந்த மாதிரிலாம் நீங்கள் போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும், எப்படிலாம் சேர்க்குறாங்க, காயின் சேர்க்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி நீங்களே கூட இந்த மாதிரி கலெக்ஷன் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லேயே கூட நீங்கள் போஸ்ட் பண்ணலாம் விற்கிறதுக்கு. இந்த மாதிரி seventy years commemorative currency plus coin அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து சேர்த்து விற்கலாம். ஆனால் நீங்கள் ரொம்ப வந்து விலை அதிகமாக வந்து எதிர்பார்க்க முடியாது. சில வீடியோவில் சொல்கிறாங்க அந்த மாதிரி லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எந்த ஒரு உண்மைன்னு தெரியல. நீங்கள் வந்து ஓரளவுக்கு குறைஞ்ச லாபம் வச்சு விற்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இல்லைங்களா, இந்த பாகிஸ்தான் கரன்சி செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிருக்கு. ஸோ இதே மாதிரி மற்ற கரன்சி இந்த மாதிரி செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஏதாவது கம்யூனிட்டிவ் கரன்சி இருந்துச்சுன்னா ஒரு நாலஞ்சு சேர்த்து வச்சு நீங்கள் பேக் பண்ணி அழகாக கூட நீங்கள் வந்து ஆன்லைனில் ஓரளவுக்கு வாங்கின விலையோட ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா கூட வச்சு விற்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் மொத்தமாக சேர்த்து வச்சு கூட நீங்கள் பின்னாடி உங்கள் ஜென்ரேஷனுக்கு திருப்பி கொடுத்தா கூட பின்னாடி அது வந்து ஒரு அசட்டாக இருக்கும். அதுதான். மேலும் இந்த மாதிரி தகவல்கள் தொடர்ந்து சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.